வணக்கம் முருகன்.
வணக்கம் சார்.
என்ன எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
பரவாயில்ல. உங்க vedamuyarchi படமே வராது, அவ்வளோதான், நின்று போச்சு, அடுத்த படத்துக்கு போயிட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் லுக் வந்துருச்சு, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
சார்? அதாவது சார், இங்க என்னன்னா ஒரு படம் வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்தாலே ஆளாளுக்கு ஒரு காரணத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இங்க நீங்க யோசிச்சு பாருங்க, கங்குவாவுக்கும் இப்படிதான் சொன்னாங்க, படமே வந்து வராது, டிராப் ஆயிடுச்சு, எடுக்க முடியாது, 18 லாங்குவேஜ் 28 லாங்குவேஜ்னு சொன்னாங்க. கடைசியில் அந்த படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொஞ்சம், அதாவது எப்படி சொல்லுவாங்க, தூங்கிக்கிட்டே இருக்கும், டக்குன்னு எழுந்தான்னு வச்சுக்கோங்க, அது ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. இவர் எழுந்துட்டாரு இதுதான் காரணம், இல்ல இல்ல இதுதான் காரணம் அப்படின்னுவாங்க. இல்ல மூச்சுட்டே வந்து திடீர்னு தூங்கிட்டான்னு வச்சுங்களேன், அதுக்கும் ஒரு காரணத்தை கண்டுபிடிப்பாங்க. இந்த மாதிரி காரணங்களை கண்டுபிடிச்சு பேசுறதுக்காகவே ஒரு கும்பல் இருக்கு இங்க சமூக வலைதளங்கள்ல. அவங்க பண்ற சிலுமிசமான வேலைகள் அது எல்லாமே. நான் முதல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்து தெளிவா சொல்லிட்டு இருந்தேன், உங்க சேனல்ல நான் சொல்லியிருக்கேன், vedamuyarchi படம் டிராப்லாம் கிடையாது, சில காரணங்களால ஷூட்டிங் தள்ளி வச்சிருக்காங்க நான் சொல்லிட்டேன். இப்போ ஆல்ரெடி இந்த படத்தோடைய ஸ்டன் மாஸ்டர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. இவங்க ஆளாளுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க சார், இவங்களுடைய யூகத்துல நம்மளால பதில் அளிச்சிட்டு இருக்க முடியாது சார், அங்க வந்து சுச்சுவேஷன் வந்து சரியில்லை, அங்க வந்து பொல்யூஷன் வேற மாதிரி இருக்கு, இது வேற மாதிரி இருக்குன்னு அவர் தெளிவா சொல்லிட்டாரு. அதனாலதான் அங்க தள்ளி போயிருக்கு. அது வேற இல்லாம வந்து அந்த தள்ளி போற டேட்டுக்கு ஏன் வந்து அங்க வெயிட் பண்ணோம், நீங்க அது வரைக்கும் மற்ற படங்களை நடிச்சிட்டு நடிகர்கள் போய் நடிச்சுட்டு வாங்கன்னு டைம் கொடுத்தோன்னு தான் சொன்னாரு. அவர் தெளிவாவே சொல்றாரு அந்த இன்டர்வியூல. இதுக்கு மேல வந்து படத்து சம்பந்தப்பட்டவங்க சொல்றது நம்ம நம்பிக்கை எடுத்துக்க முடியுமா? யாரோ உட்காந்து யூடியூப்ல கூவுறாங்களோ நம்ம நம்பிக்கையை எடுத்துக்க முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. இது நம்ம படம் சம்பந்தப்பட்டவங்களும் நம்ம எடுத்துக்க முடியும். அவர் தெளிவா சொல்லிட்டாரு, ஜூலை 15ல இருந்து இப்போ எல்லாருமே அசம்பிள் ஆகுறாங்க, கண்டினியூவா அந்த படம் வந்து 30 நாள் கண்டினியூவா போயிட்டு ஷூட்டிங் முடியுது அப்படின்ற மாதிரி தெளிவா சொல்லிட்டாரு சுப்ரீம் சுந்தர் ஃபைட் மாஸ்டர் அவர்கள். இது எல்லாமே விலகிட்டாங்க. இதுக்கு மேல வந்து என்ன பண்ணும், இவங்க படம் வர்றதுக்கு முன்னாடியே படம் டிராப் ஆயிடுச்சு, லைக்காவுக்கும் அஜித்துக்கும் பிரச்சனை, சம்பள பிரச்சனை, மகிழ் திருமேனி ஸ்கிரிப்ட்ல திருப்தி இல்லை, அனிருத் சொன்ன மியூசிக்கை போடல, ஆளாளுக்கு ஒரு ஒரு காரணம் சொல்லிட்டே போனாங்க. ஆளாளுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க. இவங்க சொன்னது ஏதாச்சும் உண்மையா நடந்திருக்கா சொல்லுங்க? ஒரு விஷயமும் நடக்கல. இவங்க என்னென்ன யோசிச்சாங்க பாருங்க. ஜெயிலர் திரைப்படம் ஓடவே ஓடாதுன்னாங்க, ஓடிச்சா இல்லையா? நீங்களே முடிவு பண்ணீங்க. லியோ படம் வந்து இவ்வளவு கோடி இருக்கும் அவ்வளவு கோடி அடிக்கும்னாங்க, அடிச்சுதா? எல்லாமே லியோ ஸ்கேம்னு வந்து ட்விட்டரும் ஃபேஸ்புக்லயும் போட்டு அந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை இவரு எந்த படமும் சந்திச்சு இல்லை, அந்த அளவுக்கு வந்து விமர்சனம் பண்ணாங்க. யோசிச்சு பாருங்க, இவங்க சொல்றது எல்லாமே ஆப்போனன்றதா நடந்துட்டு இருக்கே தவிர இவங்க சொல்ற விஷயம் எதுவுமே உருப்படியா நடந்ததா சரித்திரமே இல்லையே. அப்படிதான் இருக்கு இந்த நிகழ்வை பார்க்கும்போது. vedamuyarchi படம் டிராப்பு, vedamuyarchi படம் அஜித்துக்கு நடிக்க விருப்பம் இல்லை, vedamuyarchi படத்தில் மகிழ் திருமேனி விலகிட்டாருன்னே சொல்லிட்டாங்க ஒரு வழியா கடைசியா. அதுக்கப்புறம் இப்ப என்ன ஆச்சு, ஃபர்ஸ்ட் லுக் வந்துருச்சு, ப்ரொடியூசர் அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. இதுக்கு மேல என்ன வேணும், vedamuyarchi திருவினையாக்கம்னே சொல்லிட்டாரு. இவங்க சொல்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பதிலடி கொடுத்துட்டே இருக்காங்க. அதாவது என்னன்னா கொஞ்சம் லேட்டா கொடுக்குறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒரு பெரிய டிஃபரெண்ட்லாம் ஒண்ணுமே கிடையாது.
சார், இந்த அஜித் படம் அப்டேட்டுக்காக மக்கள் வந்து யாரை தான் கேட்கறது தெரியாமல் மந்திரிங்க, ஜனாதிபதி, பிரைம் மினிஸ்டர்கள்லாம் கேட்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ வந்து குட் பேட் அக்லியை பற்றி நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கு, விடாமுயற்சியை பற்றி வந்திருக்கு. இதை பற்றி உங்கள் நினைப்பு என்ன சார்?
சார் நீங்க சொல்றது உண்மைதான் சார். அதான் நீங்களே பதில் சொல்லிட்டீங்களே, அது யாருக்கிட்ட கேட்கறதுன்னு தெரியாம ஏன் இங்கிலாந்து பிளேயர் மொயின் அலி கிட்ட எல்லாம் கிரவுண்ட்ல கேட்டாங்க சார் வலிமை அப்டேட் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி. அவர் வலிமைனா என்னன்னே தெரியாது அவருக்கு. அவர்கிட்ட எல்லாம் முடியும் அப்டேட் கேட்டா அவர் சிரிச்சுட்டு போயிட்டாரு. அவர் இன்னைக்கு கிரவுண்ட்ல கூட நீங்க பாத்துருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து அப்டேட் இல்லாம தவிச்ச ரசிகர்களுக்கு என்ன காரணம்னா, அஜித் படங்கள் எடுக்கிறவங்க பெரும்பாலும் வந்து சமூக வலைத்தளங்கள இருக்க மாட்டாங்க. நீங்க எடுத்து பாருங்க, அஜித் படத்தை எடுத்த இயக்குனர் யார்? கடந்த 3 படம் எடுத்த இயக்குனர் எச் வினோத். அவர் எந்த சமூக வலைத்தளமுமே கிடையாது. அதை தயாரித்த தயாரிப்பாளரும் பெருசா சமூக வலைத்தளம் ஆக்டிவா இருக்க மாட்டாரு. இப்ப என்னன்னா, இப்ப நடிச்சிட்டு இருக்க படங்கள் எல்லாமே சமூக வலைத்தளத்துல இருக்கிற ஆட்கள். இப்ப ஆதிக் ரவிச்சந்திரன் சமூக வலைத்தளத்துல இருக்காரு, லைகா ப்ரொடக்ஷன் சமூக வலைத்தளத்துல இருக்காங்க, அந்த குட் பேட் அக்லி திரைப்படத்தை எடுக்கிற ப்ரொடியூசர் சமூக வலைத்தளத்துல இருக்காங்க. இவங்க இருக்கிறதுனால என்ன ஆகும், உங்களுக்கு அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு. நாங்க இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கோம், அடுத்து இந்த ஷெடியூல் இங்க போறோம், அடுத்து வந்து இந்த படத்துடைய இது இந்தியன் 2 முடிச்சுட்டா அடுத்து விடாமுயற்சிக்கு நாங்க ஷூட்டிங் போறோம் அப்படின்ற மாதிரி இவங்க கன்ஃபார்ம் அந்த கண்டினியூவா அப்டேட் கொடுக்கறதுனாலதான் உங்களுக்கு இப்போ வந்து அது பெருசா தெரியுது. ஏன்னா ஒண்ணு இல்லைங்க, வருஷத்துக்கு வந்து ஒரு அஜித் படம், ஒரு அஜித்தோட பிறந்தநாள் போது தினத்தந்தி பேப்பர்ல கடைசி பக்கத்துல ஃபுல்லா அஜித்தோட படங்கள், அப்கமிங் படங்களுடைய போஸ்டர்ஸ் தான் இருக்கும். 7-8 படம் இருக்கும். அந்த போஸ்டர்ஸை பாக்கிறதுக்காக நீ பேப்பர் என்ன சேல் ஆச்சுன்னு தெரியாது அவங்களுக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரே டைம்ல 7 போஸ்டர் இருக்கும் தினத்தந்தி பக்கத்துல. ஒரு 2 பக்கத்துக்கு அஜித் பிறந்தநாளை முன்னிட்டு சிட்டிசன், வரலாறு, மகா, ஏறுமுகம், மிரட்டல், ஒரு 7-8 படம் போஸ்டர் இருக்கும். அப்ப அதுல 2-3 படம் டிராப் ஆயிடுச்சு, ஓகே விடுங்க. ஜனா, ஜி இன்ட்டு 8 படம் போஸ்டர் இருக்கும். அப்படிதான் அப்டேட் கொடுத்தவர் அஜித். இன்னைக்கு வந்து அவருடைய படங்கள் எடுக்கிறவங்க வந்து இந்த சமூக வலைதளங்களை பத்தி அவர் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு. இவங்க வந்து வேலை வெட்டி இல்லாம உட்கார்ந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா நீங்க போங்க, நான் வேலையை பார்த்து அந்த ஒதுங்கிறதுனாலதான் இந்த பிரச்சனை வந்து நடுவுல, இதனாலதான் இவ்வளவு பிரச்சனை நடுவுல வந்தது. இப்போ வந்து இவரை வச்சு படம் எடுக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள ஆக்டிவா இருக்கிறவங்க. நம்ம சும்மா இருந்தா சொல்லுவாங்கல்ல, சும்மா இருந்தா சொரிஞ்சு விடண்டா கதைன்ற மாதிரி, இவங்க சும்மா இருந்தா கூட இவங்க உள்ள போயிட்டு sir update sir update sir சொல்ற டிரான்ஸ்ஃபர் தாங்க முடியாம இருறா நான் உங்க அடிச்சுட்டு நீங்க இதோட என்கிட்ட அப்டேட்டே கேட்க கூடாதுன்ற லெவலுக்கு குட் பேட் அக்லியோட இது அடிச்சிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையான ரீசன்.
சரி சார், இப்போ இந்த ரெண்டு படமும் மாற்றி மாற்றி, அவர் எப்பொழுதுமே அஜித் ஒரு படம் தான் அவர் நடிப்பார், ஒன்று முடிஞ்சோன்னே ஒன்று தான் ஆரம்பிப்பார். இப்போ ரெண்டும் மாற்றி மாற்றி இருக்கிறதுனால இந்த கெட்டப்பு இதெல்லாம் எப்படி அது கொடுக்குறாரு?
இல்ல சார், அதுதான் சார் பிரேக் எடுக்காது. இப்ப குட் பேட் அக்லி திரைப்பட ஷெடியூல் பாத்தீங்கன்னா மொத்தமே 3 மாசம் தான் அந்த படத்தோட ஷெடியூல். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா படத்தை 30% கிட்ட முடிஞ்சிச்சு. ஒரு ஷெடியூலே முடிச்சிட்டாங்க அவங்க, ஒரு ஆக்ஷன் சீன் முடிச்சிட்டாங்க, ஒரு சாங் ஷூட் எல்லாமே முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு 70-60% தான் அந்த படத்தோட ஷூட்டிங் பெண்டிங்கே இருக்கு. இப்ப vedamuyarchi முடிச்சிட்டாருன்னா அடுத்து 1 மந்த் பிரேக் எடுப்பாரு. பிரேக் எடுத்து என்ன பண்ணுவாருன்னா செப்டம்பர்ல அக்டோபர்ல இருந்து குட் பேட் அக்லி இறங்குவாரு. அக்டோபர்ல முடிச்சா நவம்பர்ல ஷூட்டிங்கே முடிஞ்சிடும். அது டிசம்பர் ஃபுல்லா எடிட்டிங்கு, அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இதெல்லாம் பார்க்கும் போனா பொங்கலுக்கு அசால்ட்டா அந்த படம் வெளியாயிடும்.
மற்ற
இப்போ ஒண்ணும் இல்லை, வேதாளம் திரைப்படம் நீங்க பாத்திருப்பீங்க. என்னை அறிந்தால் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னை அறிந்தால் படம் பிப்ரவரி 5 ரிலீஸ் ஆச்சு 2015. அந்த படம் ரிலீஸ் ஆயிட்டு முடிஞ்சு 2 மாசம் கழிச்சு தான் வேதாளத்து படத்தோட அப்டேட்டே வருது. அந்த படத்தோட ஷூட்டிங் எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க? மே மாசம் ஷூட்டிங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க. நவம்பர் மாசம் 10ஆம் தேதி படமே ரிலீஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து 4 மாசத்துல மொத்த வேலையை முடிச்சிட்டாங்க அந்த படத்தோட வேலையை.
அந்த மாதிரி வந்து அப்டேட் கொடுக்கறதுனாலதான் வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க, எந்த படமுமே வந்து வராது போல அஜித்துக்கு, எல்லாமே தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது ரீசன் வந்து இதுதான் ரீசன். நீங்க எந்த அப்டேட் இதுக்கு அப்புறம் எங்களை கேட்டு உயிர் எடுக்காதீங்க, நான் உங்களை அடிச்சுக்கிட்டே இருக்கேன், எப்பா போதும்பா சாமி அப்படின்ற அளவுக்கு உங்களை அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன், நீங்க கவலையே படாதீங்க. அந்த ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து இறங்கிட்டாரு. அதனாலதான் உங்களுக்கு அப்டேட்டா அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு கேள்வி கேட்டீங்க, கெட்டப் எப்படி சேஞ்ச் பண்ண முடியும், இந்த படத்துக்கு இந்த படம் டிஃப்ரெண்ட் வராதா அப்படின்னு கேட்குறீங்க. மேக்சிமம் வந்து அஜித் வந்து இப்ப இந்த நீங்க சொல்ற மாதிரி இந்த சிட்டிசனு, இந்த வரலாறு, இந்த பூவெல்லாம் முன் வாசம், இந்த மாதிரி டைம்ல தான் வந்து படத்துக்கு படம் வித்தியாசம் காமிச்சிருந்தாரு. இப்போ என்னன்னா நான் வித்தியாசம்லாம் காட்ட மாட்டேன், நேச்சுரலாவே இருப்பேன், என்னை ரசிக்கிறோம் ரசிச்சுட்டு போயிட்டே இருக்குன்றாங்க. ஆனா இன்னைக்கு அந்த ஆடியன்ஸ் ஏற்றுட்டு தான் இருக்காங்க. சார் நீங்க அஜித் சார் நீங்க திரையில வந்தாலே போதும் சார், நீங்க கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ண வேணாம் சார்ன்ற மாதிரி நிலைமைக்கு தானே இன்னைக்கு ரசிகர்கள் இருக்காங்க. அப்படின்னா ஆனா அப்படி என்ன ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் வச்சுட்டு தாங்க இருப்பாரு. இப்போ துணிவுக்கும் வலிமைக்கும் ஏகப்பட்ட டிஃபரெண்ட் இருக்கு. அந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு, பண்ணாமல இருக்காது. நிறைய சேஞ்சஸும் இருக்கு இந்த படத்துல வந்து அவருடைய கெட்டப்ல சேஞ்சஸும் இருக்கு, இல்லாமலாம் கிடையாது. அவர் ஒரு மாசம் பிரேக் எடுத்து திரும்ப அந்த படத்துக்கு உண்டான கெட்டப்ல வந்துருப்பீங்க. இப்ப இதுலயே பாத்திருப்பீங்க, விடாமுயற்சியுடைய ஃபர்ஸ்ட் லுக்குக்கும் குட் பேட் அக்லி ஃபர்ஸ்ட் லுக்குக்கும் பாருங்களேன், அதுல வேற மாதிரி இருக்காரு, இதுல வேற மாதிரி இருக்காரு. சோ கண்டிப்பா இதெல்லாம் முடிச்சுட்டு ஒவ்வொரு கெட்டப்பும் சேஞ்ச் பண்ணிட்டு தான் இருப்பாரு.
vedamuyarchi இப்போ இன்னும் போயிட்டு இருக்கு. இது எவ்வளோ எப்போ முடியும், எப்போ ரிலீஸ் ஆக காத்திருக்கு?
சார் இந்த திரைப்படம் வந்து ஜூலை 15 முதல் வந்து கம்ப்ளீட்டா ஷூட் எடுக்கிறாங்க சார். அனைத்து படத்துல உள்ள அந்த காஸ்ட் அண்ட் கிரூவும் ஜாயின் பண்றாங்க. ஜூலை 15ல இருந்து இந்த படம் வந்து கண்டினியூவா வந்து 20ல இருந்து ஒரு 25 நாட்கள் ஷூட்டிங் சார். மேக்சிமம் ஆகஸ்ட் 15க்குள்ள இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சிடும். முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் post production work, editing work இதெல்லாம் பண்ணிட்டு இந்த திரைப்படம் வந்து அக்டோபர் 31 தீபாவளியை முன்னிட்டு வெளியாகுது. இது கன்ஃபார்ம் 100% இந்த வருடம் தீபாவளி அஜித் ரசிகர்களுக்கு இரண்டு, அதாவது சொல்லுவாங்கல்ல, டபுள் தீபாவளியா இருக்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா 2015 தான் இவர் கடைசியா தீபாவளிக்கே ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, வேதாளம் தான் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட 9 வருஷத்துக்கு பிறகு தீபாவளி ரிலீஸ் ஆகிற படம் விடாமுயற்சியா தான் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.